தினமுமே ஒரு அஞ்சரை போல் குயில் கூவுற சத்தம், மயில் அகவர சத்தம்ன்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட மார்னிங்கே பார்த்திங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் இந்த வண்டி வாகனமெல்லாம் போய் அந்த சவுண்டெல்லாம் சரியாகவே கேட்காது. ரோஹித் குட்டிக்கு குவார்டர்லி டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. அதனால நேற்றே சொல்லிட்டான், அம்மா இனிமேல் என்னை நேரமாக எழுப்பி விட்டுருங்கன்ட்டு. எப்பயுமே அவன் ஹோம்ஒர்க் பெண்டிங் இருந்தால் கூட மார்னிங் சிக்ஸ் டு செவன் முடிச்சிடுவான். பாருங்கள், செவன் தேர்ட்டிக்கெல்லாம் அவன் சாப்பாட ஆரம்பிச்சான். ஆனால் குட்டிமா இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. நேற்று சுண்டு விரலில் ஏதோ ஒரு சின்ன காயம் ஆயிடுச்சு. அதனால ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான்ட்டு சரி தூங்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். நேற்று ரோஹித்தோட அப்பா ஒரு panampalam கொண்டு வந்திருந்தாரு. அந்த பனம்பழத்தை சுடுறதுக்குள்ளார என் புள்ள அதைய வச்சுட்டு ஒரு வீடியோ எடுத்தே ஆகணும்னு கையில் வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. திருப்பூரில் panampalam எல்லாம் சாப்பிட்டதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் மூஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் இங்கே நான் நிறையா panampalam சாப்பிட்ருக்கேன். அப்போ இருந்து நான் பனம்பழத்துக்கு ஃபேவரட் ஆகிட்டேன். இந்த பனம்பழத்தை சூடாக இருக்கும்போதே என் வீட்டுக்காரர் வந்து உரிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. எப்படி சாப்பிடணும்னு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட்டு சாப்பிடும்போது ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி ரியாக்ஷன் ஆச்சு. ஆனால் சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. அதனால ரெண்டு பேருமே விரும்பி சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த பனம்பழத்தோட கொட்டையை வந்து நம்ம புதைச்சி வச்சா பனங்கிழங்கு வரும். யாருக்கெல்லாம் இந்த panampalam பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்ல போடுங்க.